கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஆவியானவர் அனுதினமும் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய பலவீனங்களை அறிந்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார் இல்லையா? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகின்றவராக இருக்கிறாரு. அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பாக உண்மையுள்ள வாழ்க்கை வாழணும்னு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. வேதத்துல ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுகிற பொழுது அப்போஸ்தலரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே பேதுரு கேட்பார். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? நல்ல கவனிங்க, இதுல நம்ம பணத்தை குறித்தோ நிலத்தை குறித்தோ அல்ல, பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பதாக உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நமக்கு போதிக்கப்பட்டிருக்க இந்த அனனியா சப்பீராள் நிலத்தை விற்கிறாங்க. ஆனா இவ்வளவுக்கு தான் விற்றோம் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பதாக பொய் சொல்லுகிறதை பேதுரு கேட்கிறாரு. நீங்க இவ்வளவுக்கு தான் வித்தீங்கன்னு சொல்லிட்டு பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பதாக பொய் சொல்லும்படி சாத்தான் உங்க இருதயத்தை நிரப்பினது என்ன, வஞ்சித்தது என்னவென்று கேட்டு அந்த பொய் சொல்ல நிமித்தம், உண்மையற்ற வாழ்வின் நிமித்தம், உலக காரியத்தின் மீது ஆசை வைத்தது நிமித்தம் அவங்க வாழ்க்கையில் வந்த இழப்பு, அவர்கள் தங்களுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினதை வேதத்துல பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, வேதம் நம்மை பார்த்து எச்சரிக்கிறது என்னன்னா, இந்த பூமியில மனுஷங்கிட்ட பொய்ய சொல்லி இப்படிதான் நான் செஞ்சேன், இப்படிதான் நான் வாழ்ந்தேன், இங்கதான் நான் போனேன், இப்படிதான் நான் செய்யறேன்னு நம்ம திட்டவட்டமாக பலவிதமான ஏமாற்று யுக்திகளை செய்யத்தக்கதாக டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சுல்ல, இதையெல்லாம் பயன்படுத்தி மனுஷனை நம்ப வைக்கலாம். கிறிஸ்தவர்களிடத்துல நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து பரிசுத்த ஆவியானவருடைய எல்லா காரியங்களையும் தெரிந்து உங்ககிட்ட பேசுகிறேன். நம்ம மனுஷனை ஏமாத்துறோம், மனைவியை ஏமாத்துறோம், கணவனை ஏமாத்துகின்றோம், பிள்ளைகளை ஏமாற்றுகின்றோம், நண்பர்களை ஏமாற்றுகின்றோம், நம்மோடு கூட இருக்கிறவர்களை எல்லாம் ஏமாற்றி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆனால் பரிசுத்த ஆவியானவரை ஏமாற்ற முடியாது, நம்மை படைத்தவரை ஏமாற்ற முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மாய்மாலமான ஒரு வாழ்க்கை வாழுகிற பொழுது தேவனால் வரக்கூடிய தண்டனை மிகவுமே மிகவுமே அது பயங்கரமானது என்பதாக இந்த நிகழ்வின் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிற்பாடு நமக்காக அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் எதற்காக? நீதியையும் பரிசுத்தத்தையும் நியாய தீர்ப்பையும் கண்டித்து உணர்த்தி, நீ இப்படிதான் வாழணும், உன்னுடைய வழிகள் இப்படிதான் இருக்கணும், உன்னுடைய பேச்சு இப்படிதான் இருக்கணும், உன்னுடைய சிந்தனைகள் இப்படிதான் இருக்கணும், இப்படி நீ வாழுகிற பொழுதுதான் உனக்காக ஆயத்தப்படுத்தப்பட்ட ஸ்தலத்துக்குள்ளே நீ பங்கடைய முடியும் என்று நம்ம எல்லாருக்காகவும் தொகுக்கப்பட்ட வழியை போதித்து அனுதினமும் நம்மை நடத்துகிறவரா இருக்கிறார் இல்லையா?
ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவர் நீ இப்படி வாழ வேண்டும் என நமக்கு போதித்திருக்க, நம்ம அதை தள்ளிவிட்டு, நம்ம அதை உதறி தள்ளிவிட்டு நம்ம மனம் போன போக்கிலே இன்றைக்கு தேவனை என்ன பண்றோம், அவரை ஏமாற்ற முடியாத மனுஷனை ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்கிற பொழுது நமக்கான தீர்ப்பு எப்படி இருக்கும் என்பதனை நான் சொல்ல தேவையில்லை, வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு ஜனமே, எப்பொழுதுமே உண்மை உள்ளவனோடு கூட தான் தேவன் துணை நிற்பார். எல்லாரும் சொல்லுவாங்க உண்மையா இருக்கிறதுனால என்ன கிடைக்க போகிறது. நான் கேட்கிறேன், உண்மையா இருக்கிறதுனால தேவனுடைய கரத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் நமக்கான நியாயத்தை வெளிப்படுத்துகிறவர், நம்மோடு கூட துணையா இருக்கிறவர். உண்மை உள்ளவனை அவர் ஒரு பொழுதுமே வெட்கப்படுத்துகிறவரும் அல்ல, கைவிடுகிறவரும் அல்ல. அவனோடு கூட தான் அவருடைய கிருபை வெளிப்படும். ஒவ்வொரு காலத்திலும், ஒவ்வொரு சமயத்திலும், ஆபத்தின் மத்தியிலும், நெருக்கத்தின் மத்தியிலும், உதாசனத்தின் மத்தியிலும் தேவ கிருபை, தேவனுடைய நடத்தல், தேவ ஆவியானவருடைய பிரசன்னம் அவனுடைய வாழ்க்கையில வெளிப்படுகிறதை பார்க்க முடியும். அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம யாரை ஏமாற்றி கொண்டிருக்கின்றோம்? நம்முடைய வார்த்தையில், நம்ம பயன்படுத்துகிற மொபைல் போன்ல, நம்ம செய்கிற வேலையில, நம்ம குடும்ப வாழ்க்கைக்குள்ள, நம்ம செயல்படுத்துகிற ஒவ்வொரு விதங்கள்ல உண்மை இருக்கிறதா? பரிசுத்த ஆவியானவரிடம் போய் சொல்ல முடியாது. அவ்வாறு செய்கிற பொழுது அதற்கான பலன் மிகவும் கனமானதா இருக்கும். அன்பு ஜனமே, இன்னைக்கு வழிகளை மாற்றிக்கொள்வோம். யாரையும் நம்ம ஏமாற்றி நம்ம ஒரு மாய்மாலமான வாழ்க்கை வாழ்றதுனால எந்த பயனும் கிடைக்க போறதில்ல. இந்த உலகத்துல எவ்வளவுதான் ஏமாற்றி அதிகப்படியான மேன்மையான பெயரை சம்பாதித்தாலும் அதுவும் நமக்கு எந்த பிரயோஜனத்தையும் நித்தியத்தை கொடுக்க போறது இல்லை. மாய்மாலமான வாழ்க்கை வாழ்ந்து சொத்து சேர்த்தாலும் சரிதான், பணம் சேர்த்தாலும் சரிதான், ஆஸ்திகளை சம்பாதித்தாலும் சரிதான், பெயர் புகழை சம்பாதித்தாலும் சரிதான், எல்லாமே இந்த உலகத்துக்குரியதோடு கூட மறைந்துவிடும். நித்தியத்திற்கு அதை கை கொடுப்பது இல்லை. நித்திய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும்படி ஒவ்வொரு கிடைக்கின்ற நிமிடத்தையும் பயனுள்ளதாக வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவ ராஜ்யத்தின் பிள்ளைகளாக வழிகளை மாற்றுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த உலகமும் உலகத்தில் உள்ள எல்லாமே மாயை, உலகமும் அதனுடைய எல்லா காரியங்களும் ஒழிந்து போகும் என்று அறிந்திருக்கிறோம். வானும் பூமியும் ஒழிந்தாலும் உன் வார்த்தை மாறி போவதில்லை அப்பா. எங்களுக்கென்று கொடுத்த இந்த வாழ்க்கையில நாங்கள் தேவாவியானவருக்கு முன்பதாகவோ உமக்காக எப்பொழுதும் நாங்கள் உண்மையுள்ள ஒரு சன்னதியாய் எங்க வாழ்க்கையில, வழிகள்ல, பேச்சுல, நடக்கையில, சிந்தனையில, குடும்பத்திலே அப்பா, வேலையில, சுற்றத்துல, எல்லாவற்றிலும் எல்லா நிலையிலும் உண்மையோடு கூட வாழ பலன் தாரும். கர்த்தருடைய அப்பா நித்திய நியாய வ- வழிகளுக்கு நேராக நாங்கள் நடப்பதற்கும் நியாய தீர்ப்பை குறித்ததான அப்போ ஒரு பய உணர்வும் அப்போ ஒரு விசுவாச வாழ்க்கையும் ஒரு நம்பிக்கையும் எங்களுக்குள்ள எப்பொழுதும் இருக்க கிருபை தாரும். உண்மையோடு கூட செயல்பட பலன் தாரும். உங்க கரங்களை எங்களை வெறுமையாக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.